Kalithogai - குறிஞ்சிக் கலி சுடர் தொடீஇ தெருவில் நாம் ஆடும் மணல் சிற்றில் காலின் சிதையா அடைச்சிய கோதை பரிந்து வரி பந்து கொண்டு ஓடி நோ தக்க செய்யும் சிறு பட்டி மேல் ஓர் நாள் அன்னையும் யானும் இருந்தேமா இல்ரை உண்ணு நீர் வேட்டேன் என வந்தார்க்கு அன்னை அடர்பொற் சிரகத்தால் வாக்கி சுடரிழாய் உண்ணு நீர் ஊட்டிவால் என்றாள் என யானும் தன்னை அறியாது சென்றேன். மற்று என்னை வளை முன்கை பற்றி நலிய தெருமந்திட்டு அன்னாய் இவனொருவன் செய்தது காண் என்றேனா அன்னை அலறிப் படர்தர தன்னையான் உண்ணு நீர் விக்கினான் என்றேனா அன்னையும் தன்னை புறம்பு அழித்து நீவ மற்று என்னை கடைக்கண்ணால் கொல்வான் போல் நோக்கி நகை கூட்டம் செய்தான் அக்கள்வன் மகன். ஒளி வீசும் வளையல் அணிந்த தோழிய தெருவில் நாம் கட்டி விளையாடிய மணல் வீட்டை அவன் காலால் இடித்துச் சிதைத்தான். நாம் சூடிய மாலையை கிழித்தான். வரிகள் உள்ள பந்தை பிடுங்கிக் கொண்டு ஓடினான். இப்படி மனதை நோகடிக்கும் செயல்களைச் செய்யும் அந்தச் சிறு பட்டிப்பையன் ஒரு நாள் நானும் அம்மாவும் அமர்ந்திருந்தபோது வீட்டில் உள்ளவர்களை நான் குடிப்பதற்கு தண்ணீர் வேண்டும் என்று கேட்டு வந்தான். அதற்கு என் அம்மா, ஒளிமிக்க நகைகளை அணிந்தவளே, இந்த அழகான பொற்கரண்டியால் நீர் எடுத்து அவனுக்கு குடிக்க கொடுத்து விட்டு வா என்று என்னிடம் சொன்னாள். நானும் அவன் குறும்புத்தனம் அறியாமல் அவனிடம் சென்றேன். ஆனால் அவன் என் வளையல் அணிந்த முன்கையை பிடித்து அழுத்தி கஷ்டப்படுத்தினான். நான் பதறிப் போய், அம்மா, இவன் செய்ததைப் பாருங்கள் என்று கத்தினேன். என் அம்மா பதறிக்கொண்டு ஓடி வந்ததும் நான் அவனுக்கு குடிக்கும் நீர் விக்கிக் கொண்டது என்று சொல்லி அவனது செயலை மறைத்தேன். என் அம்மாவும் அவன் முதுகை பாசமாக தடவிக் கொடுத்தாள். அப்போது அந்த கள்ளன் மகன் என்னை கடைக்கண்ணால் கொல்ல வருபவன் போல் பார்த்து புன்னகை செய்தான். சுருக்கம்: சிறுவன் தன் விளையாட்டுப் பொருட்களைச் சேதப்படுத்தியதோடு தண்ணீர் கேட்டு வந்தபோது தன் கையை பிடித்து காயப்படுத்திய போதும் அவனது குறும்பை அம்மாவிடம் மறைத்து குடிநீர் விக்கிக் கொண்டதாக கூறினாள். தாயும் அவனை பாசத்துடன் தடவிக் கொடுக்க கள்ள புன்னகையுடன் அவளை பார்த்தான் அந்தச் சிறுவன். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.